அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் அப்படின்னாலே ஒவ்வொரு நாளும் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிக வித்தியாசமாகவும் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த த விஷயங்களும் சரி, நான் கொடுத்த மக்களுக்கு தெரியப்படுத்தின என்னுடைய வாஸ்து டிப்ஸும் சரி, என்னை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் நான் கொடுப்பேன். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து பொதுவான ஒரு விஷயந்தான். வீட்டில் வந்து துளசி மாடம், துளசி மாடம்னு சொல்லுவாங்க. துளசி செடி எங்கே வளர்க்கணும்? நிறைய வீடுகளில் இது இப்போ வைக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து இருக்கிறதுனால அது எங்கே வைக்கணும், அது சரியாக வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அது சரியாக எந்த இடத்துல வைக்கணும், அது எவ்வாறு அமைக்கணுங்கிறத நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்ப்போம். நம்பர் ஒன், ஒரு வீட்டில் வந்து துளசி மாடம் அமைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டை சுற்றி காம்பவுண்ட் ஃபஸ்ட்டு இருக்கணும், ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, சரி காம்பவுண்டு இல்லை அப்படின்னா துளசி மாடம் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதுன்னா நிச்சயமாக வளர்த்துக்கலாம். ஆனால் காம்பவுண்டு இருந்தால் ரொம்ப நல்லது, ஒன்று. அப்புறம் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த துளசி மாடம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் செய்யக்கூடிய தவறுகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டின் தலைவாசலுக்கு நேராக இப்போ தெற்கு பார்த்த மனைன்னு வைங்களேன், அந்த தெற்கு பார்த்த மனையில் அந்த வாசலுக்கு நேராக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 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 துளசி மாடம் மாதிரி கட்டி அந்த ஒரு சுவர் சுற்றி ஒரு ஒரு கட்டுமானம் மாதிரி அதை கட்டி அதை அமைப்பாங்க. அதே போல் அமைக்கலாமா அப்படின்னா அதே போல் நிச்சயமாக அமைக்கக்கூடாது. நீங்கள் துளசி செடி வைக்கிறதா இருந்தாலும் தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு மூலையில் நீங்கள் அமைச்சுக்கோங்க. அதுக்காக அதை வந்து ஒரு இந்த ஒரு செங்கல் வச்சு சுற்றி அதை ஒரு பெரிய ஒரு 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 ஆள் உயரத்துக்கு அதை வந்து கட்டி, என்னை பொறுத்த வரையில் அது முட்டி உயரம் இருந்தால் போதும், உங்கள் முட்டிக்கால் உயரம் தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு பூந்தொட்டி போன்ற அமைப்புகள் இருந்தால் கூட ரொம்ப நல்லது. அதுக்காக ஒரு அதை ஒரு கோபுரம் மாதிரி அமைக்கிறது, அதுக்குள்ளே ஒரு விளக்கு வைக்கிறது, அந்த துளசி மாடத்துக்குள்ளே ஒரு சாமி போட்டோ கொண்டு வைக்கிறது, அப்படின்னா பூஜை அறை உங்களுக்கு அங்கேயே உங்களுக்கு வந்து அமைந்து விடும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. வீட்டுக்குள்ளேயும் ஒரு பூஜை அறை வேணும், வெளியிலையும் ஒரு பூஜை அறை. இதெல்லாம் மிக மிக ஒரு ஒரு நேர்த்தியான விஷயமா நான் பார்க்கல. அதனால் துளசி செடி வைக்கலாம், தவறு கிடையாது. தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு மூலையில் வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு இடையில நீங்கள் வச்சுக்கலாம். சார், இதை வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் துளசி மாடம் வச்சுருக்கீங்க, அதை ஒரு அது வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஒரு மிக உயரமாக அது சில நல்ல விஷயம் கூட நம்ம தவறாக பயன்படுத்த போய் அது வந்து கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் துளசி மாடம் வளர்க்கலாம், தவறு கிடையாது. அதுக்கு அதை தினசரி வந்து பெண்கள் வந்து பார்க்குறதோ அதை வந்து சுற்றி வழிபடுறதோ அது ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறதுனால வளர்த்துக்கலாம். அந்த வா நீங்கள் அந்த வாசலுக்கு நேராக வச்சாதான் வந்து அதனுடைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா அது உண்மை அல்ல, அவ்வளோதான். சரி, இந்த தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடத்த விட்டுட்டு நம்ம வேற எங்கே சார் வைக்கலாம் அப்படின்னா நீங்கள் கிழக்கு பகுதிகளில் வச்சுக்கோங்க. கிழக்கு பகுதிகளில் சின்னதாக வச்சு நீங்கள் வழிபட்டுக்கலாம், தவறு கிடையாது. வடகிழக்கு மூலையில் வைக்காதீங்க. வடமேற்கில் கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. வட வடக்கு பார்த்த மனை முடிந்தவரை தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல வைக்கிறது நல்லது. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அது அந்த வீட்டு வாசலுக்கு நேராக வச்சாதான் சார் நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது. அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டு மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.